என்னவளே அடி என்னவளே, வெண்ணிலவே உன்னை தூங்கவை.
கண்ணுங்களாம் அங்கே எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்களும் சாப்பிடுங்க. அங்கே ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சாச்சு, நீங்கள் மூணு பேரும் இங்கே உட்காந்திங்கன்னா ஓகே.
அது ஏன் அத்தை பிரச்சனையா இருக்கு? ரெண்டு ஜோடியும் ஒட்டுக்க உட்கார வச்சிருக்கீங்க.
அவங்களுக்குள்ள ஏற்கனவே சங்கடங்கள் இருக்குல்ல, தனித்தனியாக உட்கார வச்சா இன்னும் பிரிவு தான் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் ஒட்டுக்கா உட்கார வச்சு பார்க்கலான்னு உட்கார வச்சுருக்கேன். ம் பரவாயில்லம்மா, வர வர நீங்கள் ப்ரில்லியன்ட் ஆகிட்ட.
சரிங்க அத்தை, நாங்களாம் நல்லா சாப்பிட்றோம். நீங்களும் மாமாவும் சாப்பிட்டீங்களா?
வீட்டுக்கு வந்த உங்களையெல்லாம் கவனிக்காமல் நானும் மாமாவும் எப்படி சாப்பிட முடியும்? நீங்களாக சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் நாங்களாம் சாப்பிடுவோம். மாமா அவங்கெல்லாம் ஜோடி உட்காந்து சாப்பிடுவாங்க, நீங்கள் எப்படி ஜோடி உட்காந்து சாப்பிட்றீங்க? அது மாதிரி பெரியம்மா இல்லாமல் பெரியப்பா என்றைக்குமே சாப்பிட மாட்டார்.
அத்தை நிஜமாக தான் சொல்றீங்களா?
அட போங்க மாப்பிள்ளை, நீங்கள் எல்லாரும் என்னை வெக்கப்பட வைக்கிறீங்க. ஏன் அதெல்லாம் அப்படி தான் இருக்கும். நீங்கள் இப்போ கல்யாணம் ஆனவங்க, நாங்கள் முதல்லேருந்தே கல்யாணம் ஆனவங்க, அந்த புரிதல் இல்லாமல் போயிருமா? ஐயோ அம்மாவுக்கு வெக்க வருது. அம்மா என்னம்மா திடீர்னு என்னென்னமோ பண்ணுறீங்க? அச்சோ என்ன சாப்பாடு பரிமாற விட மாட்டீங்க போல இருக்கே. சரி நான் போயிட்டு வேற யாராவது அனுப்புகிறேன். பெரியம்மாவுக்கு எப்படி வெக்க வந்திருக்கேன்? ஆமாம் பாருடி சுனிதா. ஏங்கா என்னடா சொன்னீங்க உங்கள் அத்தைக்கிட்ட? அத்தை வெக்கப்பட்டுக்கிட்டே உள்ளே ஓடி வராங்க. இவங்க எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க அத்தை, வேற ஒன்றும் இல்லை. அதனால அம்மாவுக்கு ஒரே வெக்கம் வந்துருச்சு போல இருக்கு. சரி ஒரு இலை தான் போடுவேன், புருஷன் முன்னாடி ரெண்டு பேரும் அந்த இலையிலே உட்காந்து சாப்பிடுங்க சரியா? அது அதுவும் இல்லாமல் ஊட்டி விட்டுக்கோங்க. இன்னைக்கு முதல் தீபாவளி வேற இல்லையா? இந்த மாதிரி ஒரு தீபாவளி வந்து மறுபடியும் வாழ்க்கையில் வரவே வராது. அதனால் சந்தோஷமாக ஒட்டுக்கா ஒத்துமையாக இருங்க.
ஆ சரிங்கம்மா.
என் புள்ள வெற்றிக்கு மட்டும் எதுவுமே ஒரு இதுதான் இல்லையா? சரி சந்தோஷமாக இருந்தீங்கன்னா அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே எனக்கு இல்லை. சரி தங்கங்களா, எல்லாத்தையும் பக்கத்தில் எடுத்து வச்சுருக்கேன், போட்டு சாப்பிடுங்க. உதவி தேவைப்பட்டால் என்னை கூப்பிடுங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது நான் இங்கே நிற்கிறதுக்கு எனக்கு சங்கோச்சமாக இருக்கும். அந்த பக்கம் நிற்கிறேன் சரியா? அத்தை எனக்கு தக்காளி ரசமாக இருந்தால் மட்டும் கொடுங்க, இல்லாட்டி எனக்கு வேண்டவே வேண்டாம் அத்தை. எல்லாத்துக்குமே எல்லாமே புரியும். என் அறிவு தங்கத்துக்கு மட்டும் எதில் முக்கியமான விஷயமோ அது தெரியாது, முக்கியமே இல்லாதது அதுதான் முக்கியம். ஏண்டி அப்படித்தானே?
அத்தை, வயிற்றுக்கு வஞ்சனை பண்ணக்கூடாது அத்தை. நீங்க என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க? வந்ததே எதுக்கு? சாப்பிட்றதுக்கு தானே.
ஏ மண்டுகமே, எங்கள் அம்மா என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நீ என்னடி பேசிட்டு இருக்க? அவங்களே எல்லாம் எடுத்து வச்சுட்டு போறேன்னு சொல்கிறாங்க, நம்ம தனியாக பேசி சந்தோஷமா இருக்கட்டும்ன்ட்டு. நீ என்னடானா தக்காளி ரசம் வேணும் பூண்டு ரசம் வேணும்ன்ட்டு பேசாம இருடி.
அடியே மல்லிகா, உன் தங்கச்சிக்கு நீயே சொல்லி புரிய வையி, நான் போகிறேன் அந்த பக்கம்.
என்ன பிரதர், நான் கட்டினது தான் காலேஜ் புள்ளைன்னு பார்த்தா நீங்க கட்டினது குழந்தை புள்ளையா இருக்கும் போலயே.
ஐயோ பிரதர், ஏன் பிரதர் நீயும் என்ன இப்படி கலாய்க்கிற? எப்படி சிக்கியிருக்கேன்னு பாத்தியா?
ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்க? நீ படித்த பொண்ணு தானே. அம்மா சந்தோஷமா இருக்கணும்னு சொல்கிறாங்க, அத்தையும் அதை தான் சொல்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஊட்டி விட்டுட்டு இருக்கும்போது நீ பாட்டுக்கு சாப்பிட்ற விஷயத்தை பற்றி மட்டும் பேசுகிற. உனக்கு ஏதாவது புரியுதா இல்லையா? ஹார்மோன்ஸ் எல்லாம் வேலை செய்யுதா இல்லையா? ஏதோ மிஸ்டேக்குன்னு நினைக்கிறேன் உனக்கு. எனக்கு எல்லாமே வேலை செய்யுது சிஸ்டர். சும்மா ரகுவை கடுப்பேற்றுறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. ஏண்டி நீ அவனை கடுப்பேற்றுறதுலேயே குடியா இருக்க? நீ அவரை கடுப்பேற்றி இப்போ என்ன பண்ண போற? கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம் தான். எத்தனை நாளைக்கு தான் இப்படி இருக்கிறது சொல்லு? என்னமோ பண்ண அத்தி உன்னை நினச்சி கவலைப்படுறாங்கன்னு யோசிக்கிறது இல்லை. ரகுவை மட்டும் கடுப்பேற்றிட்டே உட்காந்துக்கோ, பாவண்டி. இன்னைக்கு மட்டும்தான் சிஸ்டர். சரி சரி, பார்த்து எதா இருந்தாலும் பண்ணு.
பிரதர், கல்யாணமா இத்தனை நாளாச்சு, ஏதாவது நடந்துச்சா?
பக்கத்தில் கூட போக விட மாட்டேங்கிறா பிரதர். இவளை வச்சுட்டு என்னதான் பண்ணுறது? சரி, எல்லாம் என் தலையெழுத்து. ஆமாம், உங்களுக்கு எப்படி? உங்களுக்கு இப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
பிரதர், அவ காலேஜ் புள்ள பிரதர், குழந்தை புள்ள இல்ல. அதனால எனக்கெல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு பிரதர்.
என்ன பிரதர் சொல்றீங்க? உங்களுக்கு இப்போதானே கல்யாணம் ஆச்சு, எங்களை மாதிரி நீங்களும் லவ் மேரேஜ் தானே? பிரதர் பொய் சொல்லாதீங்க பிரதர், என்னை கடுப்பேத்திருக்காக.
பிரதர், இதுல எல்லாரும் அது போய் சொல்லுவாங்களா பிரதர்? சத்தியமா பிரதர், எங்களுக்குள்ள ஓகே ஆயிடுச்சு பிரதர். இதுக்கு மேல எப்படி பிரதர் நான் சொல்றது?
அட போங்க பிரதர், எல்லாரும் என் வயிற்றுச்சல கொட்டிக்காதீங்க. உங்கள் அர்ஜுனனாவுக்கும் ஓகே ஆயிடுச்சு, உங்களுக்கும் ஓகே ஆயிடுச்சு, எனக்கு மட்டும் பாருங்க. எல்லாம் இங்கே பக்கத்தில் இருக்காளே அந்த முட்டைக்கண்ணினால தான். போங்க பிரதர்.
என்ன அவர்கிட்ட ரொம்ப நேரம் குசு குசுன்னு பேசிட்டு இருந்தீங்க? தேவையில்லாத ஏதாவது பேசி வச்சிருந்தீங்கன்னு என் காதுக்கு வந்துச்சு. அப்புறம் காயத்ரி காயத்ரியா இருக்க மாட்டேன், ஜாக்கிரதை.
அடி போடி இவளே, உன் தங்கச்சிக்கெல்லாம் உங்கள் அக்காக்கெல்லாம் எல்லாம் நடக்க வேண்டியது நடந்துருச்சு. ஆனால் உனக்கு மட்டும் ஒரு மண்ணும் புரியாது, ஒரு வெங்காயமும் புரியாது. சோத்துல உப்பு பத்தலை, சர்க்கரை பத்தலை, டீ வேணும், காபி வேணும், ரசம் வேணும், பொரியல் வேணும், அவியல் வேணும், சிக்கன் மட்டன் வேணும்னு இதை திங்கிறத பற்றியே யோசிடி, சரியா? வேற எதை பற்றியும் யோசிக்காத.
ஹலோ, நீங்கள் கேள்விப்பட்டதில்லை இந்த பாட்டை? இட்டனும் ஸ்லீப்பனும் ஃபோனை நண்டா நோண்டனும் ஜிங்கி சிக்கா ஜிங்கி சிக்கா ஜிங்கி சிக்கா ஜிங். அதுதான் என் ஹாபி மச்சி, என் ஹாபி என் ஹாபி ஜிங்கி சிக்கி ஜிங்கி சிக்கி ஜிங்கி சிக்கி ஜிங்.
பொண்ணை கட்டி வைக்க சொன்னா ஒரு பைத்தியத்தை எனக்கு கட்டி வச்சிருக்காங்க. ஜிங்கி சிக்கா பாட்டை பாடிட்டு இருக்கே முருகா, நான் என்ன பண்ணுவேன்?
அப்பாடா, இன்னைக்கு இவனை இப்படி ரொம்ப சந்தோஷமா கலாய்ச்சி விட்டுட்டேன். நிம்மதியாக இருக்கு. ஜிங்கி சிக்கி ஜிங்கி சிக்கி ஜிங்கி சிக்கி ஜிங்.
ஒரு குழந்தையவா நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
ஐயோ, அங்கே என்ன அவர் கூட பேசிகிட்டு இருக்க, என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கேன், முடிஞ்சிருச்சு முடியல எல்லாம் ஓகேன்னு.
அது ஒன்றும் இல்லடி தங்கம், உங்க அக்காவுக்கும் ரகு மாமாவுக்கும் எதுவும் நடக்கவே இல்லையாம். அதான் அவர் கேட்டுட்டு இருந்தாரு. நான் எல்லாம் எங்களுக்கு எல்லாமே ஓகே தாங்கன்னு சொன்னேன். அதுக்கு அவர் ரொம்ப பாவம் பொசசிவ்னஸ் ஆயிட்டாரு, பொறாமப்படுற மாதிரி அழுகுறாருடி.
ஏன் கூறுகட்ட மனுஷன், உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? ஐயோ ஐயோ, எது சொல்லணும் எது சொல்லக்கூடாதுன்னு தெரியாத உனக்கு? போயும் போய் அவங்க கிட்ட சொல்லியிருக்கிற. ஐயோ கடவுளே, எனக்கு தான் வெக்கமாக இருக்கு, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா?
நான் எதுக்குடி வெக்கப்படணும்? என்னடி நான் ஊர் உலகத்தில் இல்லாத அடி பண்ணிட்டேன்? ம், இப்படி பேசுறியேடி. எல்லாருக்கும் வழக்கமா நடக்கிறது தானே, என்னமோ புதுசா பேசுற.
மகராசா, உங்ககிட்ட பேசவே முடியாது. தயவு செய்து அமைதியாக உன் வேலையை போய் பார்ப்போம்.
சரிடி செல்லம், அவங்கள விட்டு தள்ளு. கொஞ்சமா வாங்கு மாமா ஊட்டுறேன். என் செல்ல குட்டி இல்லை, பட்டு குட்டி இல்லை, என் தங்க குட்டி இல்லை, தங்கமா இல்லை, சாப்பிட்றீ. அடியே, உன் தங்கச்சிக்கு அக்காக்கெல்லாம் எல்லாம் ஓகே, நீ மண்டுகமா இல்லை என்னடி?
ஏய், எனக்கு பயங்கரமாக பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன், நீ என்னமோ பண்ணிட்டு போ. ம் yummy yummy yum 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 yum.
படுபாவி படுபாவி, சோத்தை பார்க்காதவ கிடக்கா சாப்பிட்றாளே, ஏன் தான் இப்படி என்னை கொடுமைப்படுத்துறாலோ தெரியல. இருடி உனக்கு வைக்கிறேன்.
பயப்புள்ள நல்லா கடுப்பாயிட்டான் போல. சரி, நம்ம சாப்பிட்ற வேலையை பார்ப்போம்.
போய் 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 உனக்கு பிடிச்சதெல்லாம் உங்கள் அம்மா வீட்டில் வந்து சாப்பிட போகிறதுக்கு தானே வந்திருக்க, நல்லா சாப்பிட வேண்டியதானே. அப்புறம் அதை விட்டுட்டு ஏன் என் மூஞ்ச பார்த்துட்டு இருக்க?
கையை எடுங்க, தம்பி தங்கச்சியெல்லாம் இருக்காங்க தெரியாதா?
ஆமாம் ஆமாம், எல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன பிள்ளைங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியாத பாரு. ஏண்டி?
சரி, பேசாமல் சாப்பிட போறீங்களா இல்லையா?
அத்தை வந்து என்னை ஊட்டி விட சொன்னாங்க உனக்கு, உன்னை எனக்கு ஊட்டி விட சொன்னாங்க. அதனால தான் ஒரே இலையில பரிமாறி இருக்கேன்னு சொன்னாங்க. நீ எனக்கு ஊட்டி விடு, நான் உனக்கு ஊட்டி விடுவேன், அப்போ தான் நான் சாப்பிடுவேன். இல்லாட்டி நான் சாப்பிட மாட்டேன், உன்னையும் சாப்பிட விட மாட்டேன்.
அச்சோ, இந்த மனுஷனோட ஒரே வம்பா போச்சே, ஏன் இப்படி விளையாட்டு பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. சரி சரி, ஊட்டி விடுறேன், அமைதியாக சாப்பிடுங்க, பேசாமல் இருங்க.
சரி, நான் சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க.
சரி, நீ சாப்பாடு ஊட்டி விட்டுட்டேன்னா உனக்கு ஊட்டி விடணும்ல.
நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டீங்க. சரி, ஊட்டி விடுங்க.
ஏய், என் பொண்டாட்டிக்கு நான் ஊட்டி விடுறேன், யாரடி என்னை கேள்வி கேட்பாங்க? கேட்க சொல்லி பார்க்கலாம்.
அடே அப்பா, என்னால் உங்ககிட்ட பதில் சொல்ல முடியாது. சரி கொடுங்க, நான் சாப்பிட்டுட்டு. அவங்களும் சாப்பிட்ருக்காங்க, அங்கே பாருங்கள், ப்ளீஸுங்க.
சரிங்க மேடம், சரி புரியுது. அங்கே பார்த்தி அடி, உங்கள் அக்காவும் மாமாவும் எவ்வளோ அழகாக சாப்பிட்றாங்க. நீ தாண்டி ரொம்ப ஓவர் பில்டப் கொடுத்துட்ருக்க.
ஆமாம் ஆமாம், நான் தான் ரொம்ப ஓவர் பில்டப் கொடுக்குறேன்ல. உங்களுக்கு எல்லாமே அப்படி தான் இருக்கும். எல்லோரும் இருக்காங்க, நானும் எனக்கு வெக்கமாக இருக்கும்ல.
என் செல்லத்துக்கு என்னடி தங்கம், வெக்கம் வேற வருதான்? என்னடி தங்கம் மயில் இப்படி பண்ற?
ஏண்டி ஆளாளுக்கு எவ்வளோ லவ்விங்கா அவங்கவுங்க ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க, ஆனா நீ மட்டும் தானா கொட்டிக்கிறியா? உனக்கு இதெல்லாம் சரியா படலையா?
கடவுள் எதுக்குங்க நம்மளுக்கு ரெண்டு கை கொடுத்துருக்காரு? நம்மளா சாப்பிட்றதுக்கு தான். நீங்களே சாப்பிடுங்க.